பெஞ்சல் புயல் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக நடிகர் கார்த்தி 15 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். அதற்கான காசோலையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரில் சந்தித்து கார்த்தி வழங்கினார். இது தொடர்பாக துணை முதல்வர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழை 16 மாவட்டங்களில் பல்வேறு இழப்புகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அரசு மேற்கொண்டு வரும் நிவாரணப் பணிகளுக்கு துணை நிற்கும் விதமாக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கினார் என்றும் அவருக்கு என் அன்பும் நன்றியும் என நடிகர் கார்த்தி 15 லட்சத்திற்கான காசோலையை குறிப்பிட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே மழையால் சேதமடைந்த பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது முறையாக வழங்கவில்லை என கூறி ஏராளமானோர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்க அண்ணா நகர், காமராஜர் நகர், ஜீவா நகர், நேரு நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டது. ஆனால் சிலர் டோக்கன் இல்லாமல் வந்ததால் ஆத்திரமடைந்த பாஜகவினர் வாகனத்துடன் சென்று விட்டனர். இதையடுத்து அப்பகுதி மக்கள் ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் புயல் வெள்ள பாதிப்புகள் குறித்து முதல் நாள் ஆய்வை முடித்த மத்திய குழுவினர் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான குழுவினர் புதுச்சேரியில் இரு குழுக்களாக பிரிந்து புதுச்சேரி, பாகூர் தாலுகாக்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆய்வை மேற்கொண்டனர். முதல் நாள் ஆய்வை முடித்த அவர்கள் மாலையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்போது புயல், மழை மற்றும் வெள்ள சேத விவரங்கள் குறித்து மத்திய குழுவினரிடம் முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கி கூறி சேத விவரங்கள் மற்றும் நிவாரணப் பணிக்கு தேவைப்படும் நிதி குறித்து எடுத்துரைத்தார். இரண்டாவது நாளாக திங்கட்கிழமையும் பல்வேறு இடங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்ய உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.